நாட்டை துண்டிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பேசியது சீமான். தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் தேசியத்தோட அடிப்படை கொள்கைனா என்னன்னே தெரியாம ஆரம்பத்துல என்னென்னலாம் பேசுனீங்க. இந்தியாங்கிறது பல்வேறு மொழி பேசக்கூடிய பல்வேறு இனம் சார்ந்த மக்கள் வாழக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு. இதுக்குள்ள நீங்க என்னென்னலாம் பேசுனீங்க? பானிபூரி விற்கிறவன், வடநாட்டுக்காரனை விரட்ட போறேன். இன்னைக்கு பாஜக வந்து பிரிக்குதா? நீங்க 2016ல என்ன சார் வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க? உங்களுடைய தமிழ் தேசிய கல்விக் கொள்கையில நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க சொல்லுங்க? தமிழ் வழி கற்றல், ஓகே, முதல் மொழி. ரெண்டாவது ஆங்கிலம் ஒரு கட்டாய பாடமாக இருக்கும் ரெண்டாவது. மூன்றாவது உங்களுக்கு பிடித்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு மொழியை படிக்கலாம். அதாவது வாய்ப்பு இருக்கான்னு கொஞ்சம் யோசிக்கணும், அந்த அளவுக்கு நம்ம டீச்சர்ஸ் போட முடியுமான்னு. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழியை படிக்கிறதுக்கே இங்க இருக்கிறவங்களுக்கு டீச்சர் போட்டு பண்றது எவ்வளவு பெரிய சேலஞ்சுன்றது அதை நடத்துறவங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க வாய்க்கிழிய வசனம் பேசுறீங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகள்னு எத்தனாயிரம் மொழிகள் இருக்குன்னு முதல்ல உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி உங்களோட கல்விக் கொள்கையே நீங்க சொன்னா உங்களுக்கு இனிக்குதா, அதையே நாங்க சொன்னா கசக்குதா? அதோடு மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு கோமாளி கூடாரம் இருக்கு. ஒண்ணு காங்கிரஸ் கூடாரம், இன்னொன்னு கம்யூனிஸ்ட் கூடாரம். நல்லா பாத்துங்க மக்களே, உங்களை எப்படி முட்டாளாக்குறாங்க இந்த மும்மொழி கல்விக் கொள்கையில. இவனுங்க ஆளக்கூடிய கர்நாடகால மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இவனுங்க ஆளக்கூடிய கேரளால, கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய கேரளால மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த ரெண்டு மாநிலத்திலையும் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா அப்ப அந்த ஊருடைய தாய்மொழியா இருக்கக்கூடிய கன்னடம் அழிஞ்சிடாது. கரெக்டா ஒத்துக்கிறீங்களா? காங்கிரஸ் ஒத்துக்கிறீங்களா? கன்னடம் அங்க அழிஞ்சிராது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மலையாளம் அழிஞ்சிராது. அப்போ மும்மொழி கல்விக் கொள்கை வந்தா தாய்மொழி அழிஞ்சிராது, மாநிலத்தோட மொழி அழிஞ்சிராதுங்கிறதுல நீங்க தெளிவா இருக்கீங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களை மட்டும் முட்டாளாக்குறீங்கன்னு என்ன காரணம்? ஏன்னா திமுகவுக்கு ஒத்து உதருது, அது பேர் ஜால்ரா அடிக்கிறது. நல்லா அடிக்கிறீங்களா ஜால்ரா?